அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என்ன சைஸ்மா பாக்குறீங்க?
54 ஏதாவது பீஸ் எடுத்து போடுங்கக்கா.
ஏமா இவ்வளோ டயர்டா டல்லா சொல்றீங்க?
எங்கக்கா, எங்க அத்தா வெளிநாட்டுல இருந்தாங்க, அதனால துபாய் புர்கா போட்டுட்டு இருந்தேன். இப்போ எங்கக்கா துபாய் மாடலே போட முடியல, உங்க ஊரோட வந்து செட்டில் ஆயிட்டாங்க.
ஓகே,
என்ன பண்றது?
நீ ஏமா இவ்வளோ கவலைப்படுற? நம்ம துபாய் கடைக்கு வந்து துபாய் புர்கா இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களுக்காக தான், உங்களை மாதிரி கஸ்டமர்ஸ்க்காக தான் நாங்கள் நிறைய மாடல்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். இந்த மாடல் பாருங்க,
வாவ், சூப்பரா இருக்குக்கா.
இந்த மாடலையும் சேர்த்து பாருங்க.
இல்ல இந்த கலரே இதே போடுறீங்களே, என்ன புரியல எனக்கு.
நாங்கள் அங்கே தான் ட்விஸ்டே வச்சிருக்கோம் பாருங்க.
ட்விஸ்டா? என்ன ட்விஸ்ட்?
இது வந்து ஹேண்டே டபுள் ஸ்லீவ்ல வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
எப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஹேண்டா இருக்கும். டீனேஜ் கேர்ள்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ், புதுசாக கல்யாணம் பண்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி மாடல்ஸ் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரே குரூப்பா போடுறாங்கல்ல, அப்ப கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றவங்க இந்த மாதிரி ஹேண்ட் வச்சு, அதாவது ஃபிஷ் ஹேண்ட் வச்சு போடுவாங்க.
ஓகே, ஆமா. வாவ், சூப்பர்க்கா, வேற லெவல்.
இங்க பாருங்க,
சரி, இந்த மாடல்ஸ் மட்டும் தான் இருக்கா இல்ல வேற எதுவும் மாடல்ஸ் நிறையா?
பாரு, மாமாட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாடல் பாருங்க, கோ டைப்லயே கீழே ஃப்ளீட் வந்துரும்.
சூப்பர்க்கா. இதெல்லாம் ஓ அப்படியா? ஓகே.
நல்ல ஸ்டோன் ஒர்க் பாருங்க, ஸ்டோன் ஒர்க் பாருங்க எந்த அளவுக்கு கிளிட்டர் ஆகுதுன்னு சொல்லிட்டு.
இது என்னது, இது புதுசா?
எல்லா மாடலையுமே கீழே தான் ஃப்ளீட் வச்சிருப்போம். நம்ம இது பட்டர்ஃப்ளை டைப்ஸ்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஓகே,
உங்க அத்தா துபாயில இருந்தா கூட இத்தனை கலெக்ஷன்ஸ் உங்களால பார்த்துருக்க முடியாது.
வாய்ப்பே இல்லைக்கா, சூப்பரா இருக்குக்கா. அப்பா ஒரு வழியா பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. நீங்களும் துபாய் புர்கா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறீங்களா? இனிமே உங்களுக்கு அந்த கவலை தேவையே இல்லை. நம்ம கும்பகோணத்திலே துபாய் ஷாப் வந்துருச்சு. எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உச்சி பிள்ளையாருக்கு பேக் சைட்ல தாங்க நம்ம துபாய் புர்கா இருக்கு. இன்னும் புரியலையா? பிஸ்மிக்கு ஆப்போசைட்ல தாங்க நம்ம கடை அமைஞ்சிருக்கு. இன்ஷால்லா நேர்ல வந்து நீங்க வந்து விசிட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா மேல வந்து நான் வந்து நம்பர் டேக் பண்றேன், அதுலயே நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம துபாய் புர்கா போலாமா? பாய்.